Welcome back to TET TNPSC and TN Jobs friends. தற்போதைக்கு வந்து தமிழ்நாடு வெட்டினரி அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டியிலேருந்து சில வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற முறைக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனே வந்து சேரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். அதாவது என்ன ஜாப்னா அக்ராமெட் அப்சர்வர் சர்வர் அக்ராமெட் அப்சர்வருக்கு வந்து போஸ்டிங் நேமு. ஸோ எத்தனை வேகன்சினா ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 5200 முதல் 20,600 வரையில் கொடுக்குறாங்க. கிரேட் பே வந்து 2000 மந்த்லி கொடுத்துட்றாங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணதோட மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நாலேஜ் கொஞ்சம் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்கில், அதாவது டைப்ரைட்டிங் அண்ட் தமிழ் இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அக்ரிகல்ச்சரில் வேறு எதனா அனிமல் ஹஸ்பண்ட்ரி எஜுகேஷன் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருந்து கன்ஃபார்மாக தேவைன்னு சொல்லலை. ஸோ எக்ஸ்பீரியன்ஸு கன்ஃபார்மாக தேவையில்லை, இருந்தாலும் போகலாம், இல்லைனாலும் போகலாம் நீங்கள். ஸோ இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள்ளே இருந்தால் போதும். 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து எக்ஸாம் வச்சு அப்போ எடுக்கல, ஸ்ட்ரெயிட்டாக டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ தேர்ந்தெடுக்கிற இடம் பார்த்திங்கன்னா வந்து இன்டர்வியூ நடக்கிற இடம் பார்த்திங்கன்னா the professor department livestock production management, Madras veterinary college, Chennai 600007 என்ற அட்ரஸ்க்கு போய்ட்டு நீங்கள் இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ 25/3/2019 அன்று வந்து இன்டர்வியூன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து ஸோ இன்டர்வியூ போகிறவங்க வந்து கீழே இருக்கிற இந்த ஃபார்மை தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி எடுத்துக்கின்னு நீங்கள் போகலாம். ஸோ இதுக்குள்ள இதில் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற என்னென்ன சர்டிஃபிகேட் எடுக்கணுமோ எல்லாமே எடுத்துகிட்டு போய்க்கோங்க இன்டர்வியூக்கு போகிறவங்க. மேலும் தகவல்கள் வந்து கீழே இருக்கிற என்னோடய வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் நான் போடுற லிங்க்கில் ஸோ டவுன்லோட் பண்ணி பார்த்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் எங்களோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.